என்ன டாக்டர் மேடம், ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்கீங்க?
உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன தெரிஞ்சிருக்கும்? நான் கண்டுபிடிக்கிற இன்ஜெக்ஷனை பத்தி சொல்லுவேன்.
அது மட்டும் இல்ல, நீ நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்க. அன்னைக்கு நைட்டு உன்னை நான் ஃபாலோ பண்ணி வந்தேன். அங்க நீ ஒரு பூனை கூட பேசிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு புகழ்.
இதுக்கு நீ என்னைய அப்ரிஷியேட் பண்ணியிருக்கணும். ஒரு பூனையை பேச வச்ச முதல் மனுஷன் நான் தான். உலக சாதனையில என் பேர் வரப்போகுது.
கடவுள் படைச்ச படைப்பு எதுக்கு நீ மாத்திக்கிட்டு இருக்க? அனிமல்ஸ் பேசாது, மனுஷங்க தான் பேசுவாங்க. நீ அதை எதுக்கு மாத்திட்டு இருக்க?
கிளி கூட தான் பேசாது, மனுஷன் அதை நாக்குல வசம்ப தடவி அது இதுன்னு பண்ணி அதை பேச வைக்கலையா? அதே மாதிரி தான் நான் புதுவிதமான முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு பெரிய தப்பு மாதிரி பேசிட்டு இருக்காத.
தப்பு மேல தப்பு, பாவம் மேல பாவம் பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த பாட்டி என்ன செஞ்சு வச்சிருக்க? அந்த பாட்டி ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
அதெல்லாம் சரியாயிரும். அப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு எண்பது வயசு, எண்பது வருஷம் வாழ்ந்துட்டாங்க. எனக்கு வந்து கண்டுபிடிப்புக்கு உதவியா இருந்துட்டு போட்டோமே. சும்மா இருக்கிற உயிர் இப்படியாவது உதவிட்டு போட்டோம்.
சீ, நீ மனுஷனே கிடையாது. நீ ஒரு அரக்கன், கொடூரன். எப்படிலாம் பேசுற?
இங்க இரு இனியால், தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. ஆயிரம் பேரை கொன்னாதான் வ- வர வைத்தியன் ஆக முடியும்னு பழமொழியே இருக்கு பத்துக்க.
என்னத்தையாவது உளறிட்டு இருக்காத.
ஆமா ஆமா, உளறாங்க. உனக்கு தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டுக்கிட்டு இருக்காத.
அப்பாவை பார்த்து நான் எல்லாத்தையுமே சொல்லதான் போறேன்.
ஓஹோ, அவளத்துக்கு வந்துட்டியா? சொல்லு. அப்படி நீ சொன்னீன்னா நீயும் அந்த ஜிம்பாடி ஒருத்தன் அலையறானே அவனும் லவ் பண்றீங்க, ஊர் ஊரா சுத்துறீங்கன்னு நான் இல்லாததெல்லாம் சொல்லி கொடுப்பேன்.
அது எப்படி நீ பொய் சொல்ல முடியும்?
சொல்லுவேன், நிறைய போய் சொல்லுவேன். நீங்க எங்கெல்லாமோ சுத்துறீங்க வைக்கிறீங்க அது இதுன்னு உன்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுப்பேன். அதெல்லாம் அங்கிள் யோசிக்கிறதுக்குள்ளேயே என்னைய மறந்துடுவாரு. உனக்கு தான் வீணா கெட்ட பேரு.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
உன்னோட வேலையை மட்டும் நீ பாரு, என்னோட ஆராய்ச்சியில தலையிடாத.
முதல்ல இந்த ஃப்ராடு டாக்டர் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்.
நான் என்ன மற்ற பசங்க மாதிரி பொம்பளை பிள்ளைங்க பின்னாடி சுத்திக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம் ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டா இருக்கேன். ஒவ்வொரு வி- புது புது ஆராய்ச்சியெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். இவளுக்கு அது பொருட்களை போறாம பண்றா என்னைய பார்த்து. சமந்தா, சமந்தா சாப்பிட்டியா? சமந்தா என்ன பண்ணுதுன்னு போய் பார்க்கணும்.
அந்த பூனையை இவன் ரூம்ல தான் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அந்த பூனையை கொண்டு போய் எல்லார்ட்டையும் காமிச்சா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும். இவனை பத்தி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்.
தம்பி குமாரசாமி, வாப்பா வா வா.
என்ன அக்கா அத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ப்பா, நல்லா இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? உன் பொண்டாட்டி ஆ, நம்ம மதுரை எப்படி இருக்கு?
மதுரெல்லாம் நல்ல ஜோரா தான் இருக்கு. இவ ஏன் இங்கேயே கிடக்கா, ஊருக்கு வர மாட்டுக்கா? ஏன் தாயி, உனக்கு தாய் தகப்பனை பார்க்க வரணும்னு ஆசை இல்லையோ? ஆ, அத்தை வீடு நல்ல வசதியா இருக்குன்னு இங்கே இருந்துட்டியோ?
நம்ம வீட்ல என்ன வசதிக்கு குறை? ஆ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. அத்தை வயசான காலத்துல கஷ்டப்படுதாவ. அவங்களுக்கு நல்ல சோறாக்கி பொங்கி போட்டு இருக்கேன். அப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாட்டும் வேலை கிடைச்சங்கிறது வேலை பார்ப்பேன்.
உன்னை வேலைக்கு போக சொல்லி யார் சொன்னாவ?
வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணுன்ட்டுடாக்கா.
ஏப்பா பேசாம ஏறி போ, அத்தைகிட்ட பேசிட்டு ஊருக்கு கிளம்பு.
எப்ப குமாரசாமி உட்காரு உட்காரு, நின்னுட்டே இருக்காத.
நான் இப்ப போகும்போது உன்னை கையோட கூட்டு போயிருவோம்ல.
நான் இப்ப ஓடிடுவேன், நீ ரெண்டு கூட்டெல்லாம் போக முடியாது சொல்லிட்டேன்.
அம்மா அங்க தேடுதா புள்ள, வரமாட்டே நீ.
அடுத்த வாரம் வாரேன், சனி ஞாயிறு இருந்துட்டு போறேன்.
எக்க பாத்தியெல்லாம் இப்படி பேசுதான்னு.
எப்ப உட்காரு பணி வந்து முதல்ல.
அப்புறம் எப்படி இருக்கிய எல்லாரும் சௌக்கியமா? மதுரை பக்கம் வந்துட்டு போறது.
அடுத்த வாரம் தர்ஷினியை கூட்டிட்டு வாரேன்ப்பா. அப்ப வந்து உன்னையும் பொண்டாட்டியும் பாக்கேன். ஊர்ல நல்லா சந்தோஷமா இருக்கல எல்லாரும்?
நம்ம ஊருக்கு என்ன குறை? அழகான ஊரு. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நான் வாரம் வாரம் போயிட்டு வந்துருவேன். இவளும் போயிட்டு வருவா. இப்ப வரமாட்டுக்கால ஊருக்கு. அவளுக்கு அத்தை வீடு நல்லா பிடிச்சு போச்சு, இருந்துட்டு போட்டுமே. அவளுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்க போறேன். அதான் அவட்ட சொல்லதுக்கு வந்தேன். அவ வீட்டுலதான் இருக்க மாட்டுக்கால.
நல்ல பையனா பாருப்பா, அவசரம் இல்ல, நல்ல குணம் உள்ள பிள்ளை, நல்ல இடத்துல கொடுக்கணும்.
எனக்கு என்ன இப்ப கல்யாணத்துல அவசரம்? எனக்கு வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ரெண்டு வருஷம் போட்டோம்.
காலேஜ் நான் படிக்க வைக்க மாட்டேன்னாக்கா சொன்னேன். இவ தான் மூணு வருஷம் படிக்கணும்னா. இப்ப பாரு கல்யாணம் வேண்டான்ட்டு சத்தம் கொடுக்கா.
இந்த காலத்து பிள்ளைகள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படும்லப்பா. ஒரு வருஷம் வேலைக்கு போட்டோம், அப்புறம் மாப்பிள்ளை பாருப்பா.
அது இருக்கட்டும், நான் ஒரு விஷயமா தான் வந்தேன்க்கா. உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
கேளுப்பா.
உன் அவனுக்காட்டி என் அவளை நீ கல்யாணம் பண்ணி கொடுப்ப கொடுப்பேன்னு நான் ஆசையா இருந்தேன். அதுலயும் மண்ணள்ளி போட்டுட்டிய. இப்போ ஏன் அவளுக்கு இந்த மவராஜனையாட்டு கொடுத்தீங்களா?
உன் எதிர்பார்ப்பு எனக்கு புரியுதுப்பா. அவன் மனசுல என்ன இருக்கு, இவன் மனசுல என்ன இருக்கு நமக்கு தெரியாம நம்ம எதுவும் பேச முடியாதுல்ல. அவன்கிட்ட எதுக்கு ஒரு வார்த்தை நான் கேட்டுறேன்.
ஏத்தோய், இவர் லூசு கணக்கா பேசிட்டு கிடப்பாரு. மகாராஜா அத்தானுக்கு அந்த டாக்டர் பொண்ணு தான் நல்ல ஜோடி, அவங்க ரெண்டு பேரும் தான் நல்ல ஜோடியா இருக்காவ. நான் முடியாது, நான் முடியவே முடியாது.
இப்படிதான் ஏதாவது பேசிட்டு கிடக்கா. எனக்கு எரிச்சலா வருதுக்கா. நான் உசுரோட இருக்கிறதுக்குள்ள இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடலான்னு பார்த்தா கேட்கவே மாட்டுக்கா. நான் வேற ஒயாம பிளைட்டில் வேற போயிட்டு போயிட்டு வரேன். எப்போ என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்?
நீ சொல்றதும் சரிதான்ப்பா. சரி, நீ இன்னைக்கு இங்க இருப்பல்ல, மகாராஜன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
ஆ சரிக்கா.
ஏடி, அப்பாவுக்கு ஏதாட்டும் சாப்பிட கொண்டு வாப்போ.
அவரு வரும்போது நல்லா சாப்பிட்டு தான் வந்திருப்பாரு தே.
ஏன் மெண்டலு, வந்த வீட்டுக்கு வந்தாலும் இப்படிதான் பேசுவாங்களோ, எடுத்துட்டு வண்டி ஏதாட்டும்.
அவருக்கு சுகர்லாம் இருக்கு, அவரு ரொம்ப தங்க கூடாது, அவர் வயிற்ற காயப்பட்டுட்டேன் தே.
எம்மாடி, இது யாரு? தர்சினிக்கு ஆம்பளை வேஷம் போட்ட மாதிரி இருக்கு.
என்னட்டி இந்த நேரம் எங்க வீட்டுக்கு வந்திருக்க, என்ன விஷயம்?
வடிவு பாட்டி, நான் பங்கச்சக்கா கீதாக்காலாம் ஒரு சின்ன விஷயத்துல பயந்துட்டோம். அதை ஏதாட்டும் சாமியார் நம்பர் இருந்தால் குடிக்கிங்களா? ஒரு பூஜை பண்ணணும் பார்த்துக்கிடுங்க.
என்ன பார்த்தா மந்திரவாதி மாதிரி எப்படி தெரியுது? எனக்கு யாரும் தெரியாது டி.
இருந்தா சொல்லுங்க பாட்டி. ஆமாம், ரொம்ப சங்கடத்தில் இருக்கேன்.
உனக்கு என்னடி சங்கடம்? நீயே பெரிய ரவுடி.
இப்படி சொல்லி சொல்லியே உடம்ப ரணகலமாக ஆக்கி விட்டாவ. சரி, நான் ஏதாவது சாமியார் கிடைக்கான்னு போய் பார்க்கேன். தாத்தா ஒரு ஜாடைக்கு பார்க்க சாருக்கான் மாதிரி இருக்காரு.
அது யாரடி சாருக்கானு?
பெரிய கிந்தி நடிகர்க்கா, சூப்பராக இருப்பார். இவர் சாடைக்கு அப்படி தான் இருக்கார் பார்க்க.
ஏன் தம்பி என்ன அழகா இருக்கான்? சும்மா கண்ட கண்ட ஆள்கள் கூட சேர்த்து பேசாத.
ஏ கடவுளே, இதை கிட்ட சாருக்காரன் தான் கோவப்படணும். நீங்கள் கோவப்படாதீங்க பாட்டி, நான் போயிட்டாரேன். என்ன தர்சினி, உங்கள் டேடிலாம் வந்திருக்காரு, ட்ரீட் கிடையாதா?
இப்போ வாங்கக்கா, அவர் என்னை கூட்டு போக வந்திருக்காரு, எரிச்சலா இருக்கு.
எல்லா பிள்ளைகளுக்கும் நம்ம அப்பாவை பார்த்தா எரிச்சலாக தான்ட்டி இருக்கும். சரி, நான் வாரேன்.
இந்த மகாராஜனே வந்துட்டானே. எப்ப வா, யார் வந்திருக்கான்னு பாரு.
மாமா நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுதாப்பா உனக்கு? ஏன் தெரியாது, நல்லா தெரியுமே. குமாரசாமி மாமா தானே? நல்ல பிள்ளை, அழகா கண்டுபிடிச்சிட்டான். அவங்க அப்பாவி மாதிரி நல்ல குணம். என்னாச்சு, தர்ஷினியை கூட்டு போக வந்திருக்கீங்களா? இல்லப்பா, ஒரு விஷயமா பேசிட்டு போலான்னு வந்தேன். இப்பதான் உங்க சித்திக்கிட்ட பேசிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. வாண்டையே நேரடியா கேட்டுருவோம்ப்பா. தர்ஷினிக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு இருக்கேன். சொந்தத்துல கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை. அதான் உனக்கு விருப்பமா? ஐயோ சாரி மாமா, என்ன மன்னிச்சிருங்க. தர்ஷினியை நான் எப்போவுமே அப்படி பார்த்ததே இல்லை. அவ எனக்கு ஒரு கூட பிறந்த தங்கச்சி மாதிரி. அவ இந்த வீட்டுக்கு ஒரு செல்ல பிள்ளை. எனக்கு தங்கச்சி இல்லாத குறைய நான் வந்து அவ மூலமாக தான் பார்க்கேன். அதனால என்னைய தப்பா எடுத்துக்கிடாதுங்க மாமா. என்னப்பா முறைய மாத்துத, இப்படி சொன்னா எப்படிப்பா? புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன் மாமா. தர்சினிட்ட கூட நீங்க கேளுங்க, அவளும் ஒரு நாள் அப்படி நினைச்சதே கிடையாது.
மகாராஜா தான் எனக்கு எப்பவுமே ஒரு அண்ணன் மாதிரி தான். நான் அப்படி நினைச்சதே கிடையாது. இவரு மெண்டல் கணக்கு அதை பேசிட்டு கிடப்பாரு.
சரி, என் பிள்ளைக்கு இந்த குடும்பத்துல கல்யாணம் கட்டணும்னு கொடுத்து வைக்கல போல. பரவாயில்ல, இருக்கட்டும்பா. கோவமா மாமா? இல்ல ராசா, எனக்கு எந்த கோவமும் இல்லப்பா. சரி மாமா, சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் சாப்பிடணும். சரி மாமா, நான் உள்ள போட்டா? நீ போப்பா, நீ ஏன்ப்பா பயந்துட்டு நிக்க, நீ போ.
ஏ குமாரசாமி, நீ எதுவும் வருத்தப்படாத, நான் எப்படியாவது பேசி முடிச்சு விட்டுருந்தேன், சரியா?
இல்லக்கா, தங்கச்சி மாறின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம இப்படி பேசக்கூடாது. சரிக்கா, அப்படி சனிக்கிழமை வரும்போது இவளை கூட்டு வா, நான் போயிட்டாரு.
இருந்து சாப்பிட்டு போ.
இல்லக்கா, எனக்கு வெளியே ஒரு சோழி இருக்கு, நான் கிளம்புதேன். தர்சினி, அப்பா போயிட்டாரேன், சனிக்கிழமை வரணும்னு.
ஆ சரி சரி, போயிட்டு வரோம் போயிட்டு வரோம். கல்யாணம் கல்யாணம்னு பேசிட்டு கிடப்பாரு, போயிட்டு வரோம்.
ஏடி, பெத்த தகப்படம் சாப்பிட சொல்ல மாட்டேங்க, மெண்டல் பிடிச்சவள பாட்டி.
ஐயா, எங்க அப்பா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? அதெல்லாம் அவர் புரிஞ்சுப்பாரு. எனக்கு கல்யாண பட்ஜெட் எரிச்சலா வரும், அதான் நான் சாப்பிட கொடுக்கல.
சரியான மெண்டல் மெண்டல்.
ஆ, இத்தனை வருஷம் எங்க கையில தானே சாப்பிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் சமைச்சு போட்டிருப்பேன்.
என் தம்பி மனசு உடஞ்சி போனான். எனக்கு சங்கடமா இருக்கு. இந்த மகாராஜனுக்கு என்ன கேடு, இந்த பிள்ளைய கெட்ட வேண்டியதானே, எதுக்கு இப்படி பண்ணிட்டுக்கான்?
சரி, அது அவன் இஷ்டம், நம்ம என்ன சொல்ல முடியும்? கல்யாணம் கட்டிட்டு வாழ போறது அவங்க ரெண்டு பேரும். நீ சும்மா கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்காத. அந்த பிள்ளை மனசுலயும் ஒன்றும் இல்லை, அவன் மனசுலயும் ஒன்றும் இல்லை.
ஆமா, என்னமோ போவாங்க.
எடி Sherlin Papa, இங்கே வா, நம்ம ரெண்டு பேரும் பந்து போட்டு விளாடுவோம். இங்கே பத்தியா பந்து எப்படி அம்மா ஒத்த விரல சுத்துதான் பத்தியா? அம்மாலாம் ஒரு காலத்தில் வாலிபால் பிளேயர் பத்துக்கிடு.
பொய் பொய்யா அளந்து விடுவா.
நல்லா அம்மா மாதிரி அறிவோடி வளரணும், சொங்கி கணக்காக இருக்கக்கூடாது.
பொண்ண மாதிரி வரவே வேண்டாம்ப்பா, இப்படியே நல்ல பிள்ளையா இருக்கட்டும்.
இங்கே பேர அம்மா மாதிரி டான்ஸ் ஆடு. ஓ ராமா ஓ ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா.
என்ன இன்னைக்கு பொழுது போலையோ? உன் கூட கதை பேச ஒருத்தையும் கிடைக்கலையோ?
வீட்டில் உட்காந்து பேசுனா இப்படி சொல்கிறது, வெளியே போனால் திட்டுறது. நான் என்னதான் செய்யட்டாத்த பாட்டி?
ஏங்க இன்னைக்கு நம்ம வீட்டு குரங்கு அதிசயமா வீட்டுல உட்காந்து பேசிட்டு கிடக்கா.
பாவம், மருமவளையே ஏசாத.
ஆமா, இவரு ஒருத்தர் சப்போர்ட் அடிப்பாரு நல்ல. பாப்பா பாபு, இன்னைக்கு நேரத்தோடி வந்துட்ட.
ஐ பாபு மனுஷா.
பாபு, இன்னைக்கு உன் பொண்டாட்டி எங்கேயும் போல போலக்கு வீட்டுல கிடக்கா.
ஆமா, இவ இப்படியே வீட்டிலேயே தான் கிடப்பா, வேற ஒன்றுத்துக்கு லைக் இல்லை. பாபு மனுஷா, ஏன் இப்படி குரங்கு மாதிரி பேசுதீரு? ஆமா, உன் கூட இருந்தவங்கெல்லாம் நல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சுந்தரி மேடம் வேலைக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த மெண்டல் ராணி அக்கா வேலைக்கு வந்துட்டு. ராணி அக்கா உங்க ஆபீஸ்லயே வேலைக்கு சேர்ந்துருக்கு? ஆமா, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாம் உங்க அப்பாட்ட இருந்து எடுத்துட்டு வந்து சேர்ந்துருக்கு. சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங்கே. நான்லாம் என்னத்துக்கு போயிருவேன்? இத்தனை வருஷம் ஆகி முப்பத்தஞ்சு தான் வாங்குதேன்.
பொண்ணுன்னு எவ்வளவு கூரா பிழைக்குது தெரியுமா? நம்ம வீட்டு மூதேவி ஊர் சுத்ததான் லாய்க்கு.
அத்தை பாட்டி ஓவரா பேசாதுங்க, நானும் டீசன் எடுக்க தான் செஞ்சேன்.
பொல்லாத டீசன் எடுத்த போ, ஒரு பிள்ளையிலும் பீஸ் கொடுக்காது.
சேவை மனப்பாடமையோட செய்யணும், காசு காவட்டி செய்யக்கூடாது. இங்கே நெட்டமா ஒன்றுத்துக்கு ஆகாம ரோட்டில் கடந்து எல்லாரையும் கடிச்சுக்கிட்டு திரிஞ்ச ராணி அக்காவே இப்போ ஆஃபீஸில் முப்பதாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்துட்டாவ. நீ இப்படியே இருக்காத, ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணி எங்கேயாட்டும் கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ப்பத்துக்கிட்டு இப்படியே தெருக்காட்டோட சுற்றிக்கிட்டு அலைஞ்சதெல்லாம் போதும். ஆ, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கல, நான் என்ன செய்ய? எங்கள் ஊருகா பிஸ்னஸ் போயிட்டு இருக்குல்ல. செஞ்சு வச்ச ஊருகா பூரா பூசணம் போட்டு கெட்டு போய் தூர கொட்டிட்டு தான் கிடக்கிங்க. எனக்கு எல்லாம் தெரியும். ஏதாவது வேலை ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்குலாம் ஒரு வேலைக்கு போகிற வழியை பாரு. இவர் என்ன பெருசாக பேசிட்டு போறாரு பாருங்க. அத்தை பாட்டி, நான் வந்து குடும்ப தலைவி, குடும்பத்தை தானே பார்க்க முடியும். நான் எப்படி வேலைக்கு போக முடியும்?
ஆமா, நீ குடும்பத்தை பார்த்து கிழிச்சிட்டல்ல, அவன் சொன்ன மாதிரி வேலைக்கு போ.
இது என்ன நெட்டவள்ளிக்கு வந்து சோதனை?
ராணி சீக்கிரம் வாட்டி.
எந்த நேரம் எங்க வீட்டுல உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான், எரிச்சலா இருக்கு.
எக்கா, பிள்ளைக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆஸ்பத்திரி கூட்டு போ.
ராணி வந்தாதான் போவேன்.
உன் மோர காய்ச்சல் அடிக்கி குளுந்து தானே கிடக்கு, உளறிட்டு இருக்க.
காய்ச்சல் அடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
உனக்கெல்லாம் துவானும். ஆளை பாருங்க, நல்லா இருக்கிற பிள்ளைக்கு காய்ச்சல் ஊசி ஈஸியா போய் குத்திராத. உங்களுக்கெல்லாம் எதுக்கு பிள்ளை? உன் பொண்டாட்டிக்காரி எல்லாத்தையும் மறந்துட்டு அவ பாட்டுக்கு ஓடிட்டா, நீங்க உட்காந்து மெண்டல் கணக்கா உளறிட்டு இருக்க.
என் பிள்ளைய நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
உனக்கு தான் வழக்க துப்பு இல்லையே, எங்கேயாவது விட்டுட்டு நீயும் ஓடு.
ஏய் கிழவி, என் பிள்ளைய ஏதாவது சொன்னா உன் மண்டையை உடைச்சிருவேன்.
கிளவி கிழமைன்னா வாழையை வச்சு மண்டையில அடிச்சு விடுவேன்.
கிழவி கிழவி கிழவி.
எல்லாருக்கும் நம்மளை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுது போல.
ஐயோ ஐயோ வலிக்கு வலிக்கு.
ஒழுங்கா இருந்துக்க. கிளவி ஆம கிளவி, என் வீட்லயே இருந்து எங்க சாப்பாடே தின்னுட்டு நான் கிளவி ஆம. ஒழுங்கா இருந்துக்க பத்துக்க. இதெல்லாம் டெய்லி இப்படிதான் பக்கெட் நிறைய தண்ணி பிடிச்சி மண்டையில வச்சு அடிப்பேன்.
என் பொண்டாட்டி ராணி இருந்ததெல்லாம் நடக்குமா?
ஆமா, உன் பொண்டாட்டி நீங்க வந்து கொஞ்சம் அநியாயமா பண்ணீங்க, ஊர்ல உள்ள எல்லாரையும் கடிச்சுக்கிட்டு அலைஞ்சீங்கல்ல, அதான் உனக்கு இங்க தண்டனை. இப்போ
ராணி சீக்கிரம் நீனும் பைத்தியமா மாறி வாட்டி.
பேசாம இந்த ராணி மண்டல ஒரு பூசணிக்காய் விட்டு உடச்சி இவனை கூட மெண்டலாக்கி விடுங்கம்மா, தொல்லை தாங்க முடியல இவன் தொல்லை. ஹலோ சிவா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க முனிஸ், பேசவே இல்லை நீ ரெண்டு நாளா.
கொஞ்சம் பிஸியா இருந்தேன். ஏங்க, உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்? லீவுக்கு இங்க வரப்போறியா?
ஐயோ இல்ல சிவா. சிவா, எங்க அம்மா என்கிட்ட பேசிட்டாங்க தெரியுமா? அன்னைக்கு எல்லாரும் வந்திருந்தாங்க.
அட சூப்பரான விஷயம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லை.
ரெண்டு நாளா உங்ககிட்ட பேச முடியல, இப்பதான் டைம் கிடைச்சிச்சு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
சூப்பர்லா, பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரம் பேசிட்டாங்க. நான் கூட ரொம்ப நாள் ஆகுமோன்னு நினைச்சேன்.
அப்புறம் இன்னொரு விஷயமும் நடந்தது. ராணி அக்கா இருக்காங்கல்ல, நம்ம ஊர்ல ஒரு ராணி அக்கா.
ஆமா, மரத்திலே தொங்கிட்டு இருப்பாங்களே அந்த அக்காவா?
ஆமா, அவங்க எங்க சொந்தக்காரங்களா. அவங்களுக்கு பைத்தியம் தெளிஞ்சிட்டு எங்க அம்மாவுடைய மாமா பொண்ணுதான் அவங்க.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர்.
எல்லாத்த விட சந்தோஷம் எங்க அம்மா என்கிட்ட பேசுனதுதான்.
அப்புறம் என்ன, அம்மா பேசிட்டாங்க, அப்ப மேற்கொண்டு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துரும்ல.
போங்க சிவா, எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்கீங்க. உங்க அம்மா பேசாண்டாமா?
அதெல்லாம் இந்த ஜென்மத்துக்குள்ள பேசாது, நம்ம ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
போங்க சிவா, எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்கீங்க.
ஏம்மா, காலகாலத்துல நடக்க வேண்டியது நடக்கணும்ல, ஒரு குழந்தை வேண்டாமா?
உங்க அம்மா பேசட்டும்.
அப்ப நீ கிளவியாகிற வரைக்கும் இருக்க வேண்டியதுதான் போ.
சரி சரி, கோவப்படாதீங்க. லீவுக்கு வருவீங்கல்ல, அப்போ பாப்போம்.
முனிஸ், நிஜமாவா? நிஜமாவா? உண்மையை சொல்லு.
ஆமா.
அப்ப நாளைக்கே கிளம்பிடுறேன்.
போங்க சிவா, நாளைக்கெல்லாம் வர வேண்டாம். அடுத்த சனி ஞாயிறு வாங்க, சரியா?
கெரு பேச்சு மாறக்கூடாது. அடுத்த சாட்டர்டே நான் வருவேன் வருவேன் வருவேன்.
ஆ சரி சரி, நான் வைக்கிறேன்.
ஆ சரி சரி, பாய், தூங்குன. ஆஹா, அடுத்த வாரம் எப்போ வரும்னு இருக்கே.